வெற்றிங்கிறது உங்களுக்கு ஒரு எட்டாத கனவு மாதிரி தெரியுதா? ஆனா அந்த வெற்றி வெளியிலிருந்து வர்றதில்ல, அது உங்களுக்குள்ளேயே தான் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, ஜாக் ஸ்விஃபெல்ட் ஓட The D N A of Success புத்தகத்தை வச்சு நமக்குள்ள இருக்கிற அந்த உண்மையான திறமைய எப்படி வெளியில கொண்டு வர்றதுன்னு இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே இந்த ஃபீலிங் வந்திருக்கும் இல்லையா? நல்ல வேலை இருக்கும், நல்ல உறவுகள் இருக்கும், ஆனா வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல், ஒரு காலித்தன்மை. ஆனா கவலையே படாதீங்க, இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு. அந்த வழியை பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். சரி, நாம ஏன் இப்படி ஃபீல் பண்றோம்? இந்த மாதிரி ஒரு வெறுமையான உணர்வு தொடர்ந்து வர்றதுக்கு ஒரே ஒரு முக்கிய காரணம் தான் இருக்கு. அது என்னன்னா, நமக்கு உண்மையிலே என்ன வேணுங்கிறதுல ஒரு தெளிவில்லாததுதான். இதுதான் நம்மளோட பல குழப்பங்களுக்கும் மூல காரணமா இருக்கு. நம்ம பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், புதுசு புதுசா எதையாவது ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனா அந்த ஒரு அதிருப்தி மட்டும் நம்மள விட்டு போகவே மாட்டேங்குது. ஏன் தெரியுமா? ஏன்னா பிரச்சனை நம்ம முயற்சியில இல்ல, நமக்குன்னு ஒரு உள்ளார்ந்த ஆசை இல்ல. அதுதான் காரணம். நாம இன்னும் அதை கண்டுபிடிக்கவே இல்ல. ஓகே, இப்போ தேர்வுக்கு வருவோம். உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய அந்த முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். அதுதான் உங்களுடைய உள்ளார்ந்த ஆசை. இது சும்மா ஒரு சாதாரண ஆசையோ இல்ல ஒரு இலக்கோ கிடையாதுங்க. இது உங்களை காலையில உற்சாகத்தோட படுக்கையிலிருந்து எழுப்பி விடுற ஒரு சக்தி. உங்க ஆர்வத்தையும் விடாமுயற்சியும் பத்த வச்சு உங்களை ஓட வைக்கிற ஒரு ஆழமான நோக்கம் இது. நம்ம ஆத்தர் ஜாக் சொல்ற மாதிரி, உங்களுக்கு உண்மையா என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி போறதுதான் முதல் படி. இதுதான் உண்மையான சந்தோஷத்துக்கும் நிறைவுக்கும் சாவி. சரி, உங்க உள்ளார்ந்த ஆசை அடையறதுக்கு சக்தி எங்கிருந்து வரும்? அதுக்கு பேர் தான் வெல்லும் சக்தி. இது என்ன பண்ணும்னா, உங்க உள்ளார்ந்த ஆசையை நீங்க அடையிற வரைக்கும் உங்களை ஒருபோதும் கைவிடாம பாத்துக்கும். இது ஒரு இன்டர்னல் டிரைவ் மாதிரி. நம்மளோட எல்லா ஆசைகளும் ஒண்ணு கிடையாதுங்க. இந்த அளவுகோல் அது ரொம்ப அழகா விளக்குது. இங்க பாருங்க, சும்மா தற்காலிகமா வர்ற ஆசைகள்ல இருந்து ஆரம்பிச்சு உண்மையான உள்ளார்ந்த ஆசை வரைக்கும் நிறைய லெவல்ஸ் இருக்கு. எப்போ உங்க ஆசை அந்த நூறுங்கிற பாயிண்ட தொடுதோ அப்போ உங்களை யாராலையும் தடுக்க முடியாது. தோல்விங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. வாங்க, இத ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணத்தோட பார்க்கலாம். கிரேக் நியூட்டன்னு ஒருத்தர். அவருக்கு நல்ல சந்தோஷமான குடும்பம், சூப்பரான வேலை எல்லாமே இருந்துச்சு. ஆனா அவர் ஓவர் வெயிட்டால ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அவரு எத்தனையோ தடவை டயட், எக்ஸசைஸ்னு ட்ரை பண்ணி பார்த்து தோத்துட்டாரு. ஆனா அவருக்கு டைப் டூ டயபீட்டிஸ்னு டாக்டர் சொன்னப்போதான் அவருக்கு ஒரு விஷயம் பளிச்சுன்னு புரிஞ்சுது. சும்மா அப்பப்போ வர மோட்டிவேஷனை விட ஆரோக்கியமா வாழ்றது தான் அவருக்கு உண்மையிலேயே முக்கியம்னு அவர் உணர்ந்தாரு. அப்போ அந்த உள்ளார்ந்த ஆசை ஸ்கேல்ல அவரோட ஆசை நூற தொட்டுடுச்சு. அதுக்கப்புறம் அவரோட அர்ப்பணிப்பை யாராலையும் அசைக்க முடியல. இன்னைக்கு கிரேக் ரொம்ப ஆரோக்கியமாவும் சந்தோஷமாவும் இருக்காரு. இதுதாங்க அந்த உள்ளார்ந்த ஆசையோட உண்மையான பவர்.
ஓகே, உங்க உள்ளார்ந்த ஆசைய கண்டுபிடிச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் எப்படி முடிவெடுக்கிறது? இங்க தான் இதய நிலை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருது. சிம்பிளா சொல்லணும்னா உங்க உணர்ச்சிகளையே ஒரு காம்பஸ் மாதிரி பயன்படுத்துறது தான் இது.
நமக்குள்ள ரெண்டு கைடு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்னு மனநிலை, அதாவது நம்ம மூளை. இன்னொன்னு இதயநிலை, அதாவது நம்ம இதயம். நம்ம மூளை எப்பவுமே லாஜிக்கா கத்துக்கிட்ட விஷயங்களை வச்சு யோசிக்கும். ஆனா நம்ம இதயம் தான் நமக்கு உண்மையில என்ன பிடிக்குது, எது நம்மள உற்சாகப்படுத்துதுன்னு சொல்லும். சில சமயம் நம்ம மூளை நம்மள தடுத்து நிறுத்தலாம். ஆனா நம்ம இதயம் தான் நம்மளோட உண்மையான ஆர்வத்தோட சோர்ஸ்.
மெலிசா போன்னு ஒரு ஒன்பது வயசு சின்ன பொண்ணோட கதைய கேளுங்க. அவளுக்கு சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்னு ரொம்ப ஆசை. அவ இதயம் சொன்னத மட்டும்தான் கேட்டா. மாசுபடுத்துறத நிறுத்துங்கன்னு எழுதி நாடு முழுக்க பெரிய பெரிய பில்போர்ட்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு பெரிய இயக்கத்தையே ஆரம்பிச்சா. பாருங்க, ஒரு சின்ன பொண்ணு இதயம் சொன்னத கேட்டதால எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குன்னு. இதுதான் இதய நிலையோட பவர்.
ஓகே, இப்போ நமக்கு உள்ளார்ந்த ஆசை என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. இதயம் சொல்றத கேட்கவும் நாம ரெடி. ஆனா இதை எப்படி ஆக்ஷன்ல கொண்டு வரது? அதுக்கு ஒரு பிராக்டிக்கலான ஃபார்முலா இருக்கு. அதுதான் இந்த வெற்றி மனப்பான்மை சூத்திரம். இந்த ஃபார்முலா பார்க்க ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். உங்க உள்ளார்ந்த ஆசையோட சரியான திசையும் சரியான செயலையும் விடாமுயற்சியும் சேர்த்தா வெற்றி உங்க கையில. இதுல ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மார்க் லசிகாவோட கதையே எடுத்துப்போமே. உடம்பு சரியில்லாத குழந்தைங்களுக்கு உதவணுங்கிறது அவரோட உள்ளார்ந்த ஆசை. அதுக்கு பேட் மொபைல பயன்படுத்தலான்னு முடிவு பண்ணதுதான் அவரோட திரை. அதுக்காக கரெக்டான ஆக்ஷன் எடுத்தாரு, லீகல் பெர்மிஷன் எல்லாம் வாங்கினாரு. நடுவுல பார்ட்னர் விலகிட்டாலும் விடாமுயற்சியோட நின்னு அந்த நிகழ்ச்சிய ரொம்ப வெற்றிகரமா நடத்தி முடிச்சாரு.
இந்த பயணத்துல நீங்க தனியா போகணும்னு அவசியமே இல்ல. உங்க வெற்றிக்கு உதவக்கூடிய கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, ஒரு நல்ல வழிகாட்டிய, அதாவது ஒரு மென்டோரை கண்டுபிடிக்கிறது. சரி, ஒரு சரியான மென்டரை எப்படி தேர்ந்தெடுக்கிறது? முதல்ல நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கிற ஒருத்தரா அவர் இருக்கணும். அடுத்ததா அவர் மேல உங்களுக்கு நம்பிக்கை வரணும். உங்க கஷ்டங்களை நீங்க தயங்காம அவர்கிட்ட சொல்ல முடியணும். முக்கியமா உங்களை நீங்களே பெஸ்டா மாத்திக்கிறதுக்கு அவர் உங்களுக்கு உதவணும். ஜட்ஜ் ஜூடியோட கதைய பாருங்க. அவங்க ஒரு டான்சர் ஆகணும்னு நினைச்சாங்க. ஆனா ஒரு காயத்தால அது முடியாம போச்சு. அப்போ அவங்க பெற்றோர் தான் உனக்கு நல்லா பேச வருது, அதுல கவனம் செலுத்துன்னு வழிகாட்டினாங்க. அந்த மென்டர்ஷிப் தான் உங்களை ஒரு புகழ்பெற்ற நீதிபதியா மாத்துச்சு.
ஆக நாம கடைசியா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். வெற்றிங்கிறது வெளியிலிருந்து நாம தேடி போற ஒரு விஷயம் கிடையாது. அது உங்களுக்குள்ளேயே ஏற்கனவே இருக்கு.
இதை எப்போ உங்க மனசுல வச்சுக்கோங்க. வெற்றியோட டிஎன்ஏ உங்களுக்குள்ள தான் இருக்கு. உங்களுக்கு தேவையான எல்லா திறமையும் ஆற்றலும் சக்தியும் பிறப்பிலிருந்தே உங்களுக்குள்ள இருக்கு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் அதை கண்டுபிடிச்சு அதோட பூட்டை திறக்கிறது மட்டும்தான்.
சரி, இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. இவ்ளோ நேரம் கேட்டதெல்லாம் வச்சு யோசிச்சு சொல்லுங்க. உங்களுடைய உண்மையான உள்ளார்ந்த ஆசை என்ன? அதை அடையறதுக்காக இன்னைக்கே நீங்க எடுக்க போற முதல் சின்ன ஸ்டெப் என்ன? யோசிங்க, பதில் உங்ககிட்ட தான் இருக்கு.